நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கல்வியங்காடு சந்தையில் இருந்து ஒரு 50 மீட்டர் வர வலதுகை பக்கம் புதிய செம்மணி வீதி என்றது இறங்கும். அதில் இருந்து பருத்துறை ரோட்டில் இருந்து 1.5 கிலோமீட்டர் உள்ள ஒரு வீடொண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இந்த பெரிய தார் ரோட்டோட ரோட்டு முகப்போடையே மதில் கட்டி வச்சுருக்காங்க. இதில் முன்னுக்கே 3-4 தென்னை மரம் நிற்கிது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட் போட்டிருக்குது. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. ஒண்டமுக்கா பரப்பு, இந்த தார் ரோட்டையோடையே ஒண்டமுக்கா பரப்பு காணிக்குள்ளே இந்த வீடு அமைஞ்சிருக்கின்றது. இந்த வீட்டை பற்றி தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். வீடை சுற்றி பாருங்க, ரெண்டு பக்கம்தான் மதில் இருக்குது, மிச்சம் எல்லாம் தகர வேலி அடைச்சிருக்குது. இந்த டொய்லெட் ஒன்று ஒன்று இருக்குது. மிச்சம் எல்லாம் தென்னை மரம், வளர்ந்த தென்னை மரங்கள் நிற்கிது. ஒரு 10 தென்னை மரத்துக்கிட்ட நிற்கிது. இந்த வீடு தான் இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு அறையும் ஒரு கிச்சனும் ரெண்டு ஹோலும் இருக்கிற வீடு தான் இந்த வீடு. இது ஒரு இடக்கால வீடு என்று சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வீடை திருத்தி பாவிக்கிறாக்கள் திருத்தி பாவிச்சு கொள்ள முடியும். அத்தோட கட்டுக்கிணறு ஒன்று இருக்குது, அதை நாங்கள் பார்ப்போம் போய். இதான் அந்த கட்டுக்கிணறு. அதோட தொட்டி ஒன்றும் கட்டி வச்சிருக்கிறாங்க, கப்பி போட்டு கிணறு உண்டு. அதோட பாருங்கள், இந்த காணி பற்றிய முழு தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும்னு சொன்னால், ஒண்டமுக்கா பரப்பு காணிக்குள்ள ஒரு 10 தென்னை மரம் நிற்கின்றது. அதோட இந்த வீட்டில் தேங்காய் விழுந்ததால் முகப்பு விளிம்பு உடைஞ்சபடி இருக்கிறபடியாக அவையல் இடிஞ்ச வீடுன்னு நினைச்சிருவீனம். இந்த வீட்டினுடைய ஆவணங்கள் யாவும் சரியான முறையில் காணப்படுகிறது. இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.